Pandian store சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம கதிர் ராஜியை எப்படியோ காப்பாத்தி இப்ப கார்ல கூட்டிக்கிட்டு வரும்பொழுது நம்ம கதிர் வந்து உனக்காக நான் பண்றதெல்லாம் வந்து சாதாரணமா பண்ணல, உன்னைய எனக்கு பிடிச்சதுனால தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை பத்தி நீ கவலைப்படாத, உன்னைய எனக்கு அவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு நம்ம கதிர் ராஜி கிட்ட சொன்ன உடனே நம்ம ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷம். சும்மா பயங்கரமா மனசுக்குள்ளாரியே சிரிக்கிறதை விட்டுட்டு வாயை விட்டே சிரிச்சுட்டாங்க சந்தோஷத்துல. ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறப்ப, நீ என்ன வேணுமாலும் சொல்லிக்கி, நீ என்னைய பிடிக்கும்னு சொல்லிட்டல, அந்த சந்தோஷத்துல நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப மகிழ்ச்சியோட வந்துகிட்டு இருக்கிறாங்க நம்ம ராஜி. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காரை நிப்பாட்டிட்டு டீ குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல இந்த விஷயத்தை யாருக்காச்சும் சொல்லி ஆகணுமே அப்படின்னு சொல்லி நம்ம ராஜி நைட்டு மீனா தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது போன் அடிச்சு வெளியில வர வச்சு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கதிர் வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட தன்னோட மனசுல இருக்கிற காதலை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ராஜி. வீட்டுக்கு வந்து கூட இதை சொல்லியிருக்கலாம். ஆனா ஆர்வம் தாங்காம நைட்டு வரும்பொழுதே தூங்குற நம்ம மீனாவை எழுப்பி போன்லயே சொல்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் கார் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. மறுநாள் காலையில விடிஞ்சிடுது. தங்கமயில் வழக்கம் போல வாசல்ல கோலத்தை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராஜியும் கதிரும் வராங்க. நம்ம ராஜி தங்கமயில் அக்காவை பார்த்துட்டு, அச்சோச்சோ அக்கா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இப்ப நம்ம போனா ஏன் இப்பயே வந்துட்டேன்னு கேள்வி கேட்பாங்களே, என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. கதிர் இருந்துகிட்டே என் மனசுல என்ன தோணுதோ அதை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன உடனே தங்கமயில் என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னு கேள்வி மேல கேள்வியை கேட்க, வீட்டுக்கு வாங்க, எப்படியும் வீட்டுக்குள்ள போனாலும் அதே தான் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நேரத்துல சொல்லிடுறேன் அப்படின்னு தங்கமயிலையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா வீட்டுக்குள்ள எல்லாருமே இருக்கிறாங்க. நம்ம ராஜி வந்த உடனே என்னாச்சு, அந்த அளவுக்கு சாப்பிடாம கொள்ளாம அடம் பிடிச்சுக்கிட்டு நான் காம்படிஷன்ல கலந்துக்கிட்டே தீருவேன்னு போனேன், இப்ப திருப்பி உடனே வந்துட்டேன் என்னாச்சு அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்க நம்ம ராஜி உண்மையை சொல்லலாம் அப்படின்னு போறாங்க. ஆனா கதிர் இருந்துகிட்டே இல்ல ராஜி அங்க கிளம்பி போனா, நம்ம அவ்வளவு சொல்லி கிளம்பி போனான்ல, அதனால அங்க போயிட்டு அவளுக்கு மனசு உறுத்தி இருக்காட்டுக்கு, அதனாலதான் போன் பண்ணி என்னைய வர சொல்லி கூட்டிக்கிட்டு போக சொல்லிட்டா, அதனாலதான் நான் போய் அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு டக்குன்னு நம்ம ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி கதிர் பொய்யா சொல்லி வச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் ராஜி நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே தங்கமயிலும் சாரி பின்னாடியே மீனாவும் நம்ம அரசியும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம அரசி கிட்டையும் மீனா கிட்டையும் மட்டும் நம்ம ராஜி நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க.
ஸோ இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. எனக்கு அப்பவே சந்தேகம் இருந்துச்சு, அதனால தான் நான் சொன்னேன் அப்படின்னு மீனாவும் சொல்கிறாங்க. இப்போ வேலைக்கு கிளம்பிட்டாப்புல நம்ம செந்தில் வழக்கம் போல் மீனாவை ஏற்றிக்கிட்டு தான் போகிறாப்புல. போயிட்டு வந்து மீனாவை இறக்கி விட்டுட்டு போகும்பொழுது மீனா கிட்ட இரநூறுவா காசு கேட்குறாப்புல. ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட காசே இல்லை, எதுக்கு அப்படின்னு கேட்டால் பிரேக்கில் எல்லாருமே டீ வடைலாம் வாங்கி சாப்பிட்றாங்க, என்னால் அது கூட பண்ண முடியல, என்கிட்ட காசே இல்லை, நான் கண்டிப்பாக இதை திருப்பி தந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்டேயே காசை வாங்கிக்கிட்டு போகிறாப்புல. இதை பார்க்கறதுக்கே காமெடியாக தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.